நாட்டில் ஏற்பட்டுள்ள வறட்சி காரணமாக எட்டு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி இரண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். வறட்சியினால் வடமாகாணமே அதிகளவு பாதிப்பை எதிர்நோக்கியுள்ளது. வடமாகாணத்தில் நான்கு லட்சத்து ஐம்பத்து இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஏழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் கிழக்கு மாகாணத்தில் இரண்டு லட்சத்து நானூற்று ஐம்பத்தி ஒரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவிக்கின்றது. இதேவேளை வடமேல் மாகாணத்தில் ஒரு லட்சத்து எண்பத்து மூவாயிரத்து நூற்று முப்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வறட்சி காரணமாக வடமத்திய மாகாணத்தில் பதிமூவாயிரத்து இருநூற்று அறுபத்து நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
யாழ் மாவட்டத்தின் மண்டைத்தீவு பகுதி வறட்சியினால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் நிலவும் வறட்சி காரணமாக பல கிணறுகள் மற்றும் குளங்கள் வற்றி காணப்படுகின்றன. இதன் காரணமாக விவசாயத்தை நம்பி வாழும் விவசாயிகள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்குகின்றனர். அத்துடன் மக்கள் குடிநீரின்றி பெரும் சிரமத்திற்கு மத்தியில் தங்களின் வாழ்க்கையை நகர்த்தி செல்கின்றனர்.
அது சரியான தட்டுப்பாடு தண்ணிக்கு. நாங்கள் கமன் செய்யோம். நாங்கள் வறட்சியால் எல்லாம் பாதிக்கப்பட்டது. மற்ற குடி தண்ணி வந்து குளிக்கிற தண்ணி எல்லாம் தட்டுப்பாடு.
தண்ணி காணாது, மூணு நாளைக்கு ஒருக்கா வரும். ஆனால் சில சில மோச பொழுதாக போனாலும் சில அடுத்த நாள் வரும். மூன்று நாலு கிலோ மைல் அங்கால போய் தான் நாங்கள் எடுக்கிறோம். ஒரு வசதி உள்ளவன் எடுப்பான், வாகனம் உள்ளவன் எடுப்பான், மற்றவர்கள் யார் எடுக்கிறது?
வடக்கு மாத்திரமின்றி கிழக்கு மாகாண மக்களும் வறட்சியினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள பதினோரு பிரதேச செயலாளர் பிரிவுகள் வறட்சியினால் பாதிக்கப்பட்டுள்ளன. மணியரசங்குளம், நடுவூற்று மற்றும் ஆயிலியடி கிராமங்களின் இன்றைய நிலையே இது. இந்த பகுதிகளில் உள்ள குளங்களில் நீர் வற்றியுள்ளமையினால் விவசாயத்தை நம்பி வாழும் மக்கள் பொருளாதார ரீதியில் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
நாங்கள் மிச்சம் கஷ்டப்படுறோம். என்ன மாதிரின்னு சொன்னால் மழை தண்ணியும் இல்லை. வெள்ளாமை செய்தோம் குளத்தில் நம்பி, சிறு குளத்தை நம்பி வெள்ளாமை செய்தோம் நாங்கள். அதுவும் மழை இல்லாததால் குளத்தில் நல்ல தண்ணி குறைஞ்சி இப்போ கதிர் குடலையில் நான் வெள்ளாமையெல்லாம் சாகுது.
நாங்கள் இங்கே வறட்சி நிலைமையால் மிச்சம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். நாங்கள் செய்த வெள்ளாமை வீட்டு தோட்ட பயிரை சகலதும் அழியப்பட்டுட்டு தண்ணியால் ஆகவும் நல்லாவே கஷ்டம். குடிக்க வரையில தண்ணியால் கஷ்டம். ஆட்டுக்கோ மாட்டுக்கோ அது அதுக்கு வரையில தண்ணி இல்லை.